கனிதான் சுவையா இருக்குது, மலர் தான் மணமாய் இருக்குது, முருகன் தான் தமிழாய் இருக்கிறார். முருகக் கடவுள் தான் தமிழை தோற்றி வைத்தார், அகத்தியருக்கு சொன்னார் என்று நாம் வரலாற்றிலே படிக்கிறோம் பொதிகை மலையிலே. முருகர் தான் தமிழை சொன்னார் என்பதல்ல, முருகன் தான் தமிழாக வந்தார் என்பதுதான். சிவபெருமானுடைய உடுக்கையிலே இருந்து இரண்டு ஒலிகள் தோன்றின, ஒன்று சமஸ்கிருதம், இன்னொன்று தமிழ். சமஸ்கிருதம் உலக மொழிகள் அனைத்திலும் இருக்கிறது, தமிழ் உலக மொழிகள் அனைத்துமாக இருக்கிறது. இதுதான் இந்த இரண்டு மொழிகளுடைய இருப்பிடம். இப்ப தமிழில இருந்து தோன்றியது துளு, மலையாளம், கன்னடம், தெலுங்கு அப்படி தோன்றியதுன்னா அந்த துளு, மலையாளம், கன்னடம், தெலுங்கு மட்டுமல்ல, உலக மொழிகள் அனைத்தும் தமிழிலே இருந்து தோன்றியது அப்படிங்கிறதா. கல் தோன்றி மண் தோன்ற காலத்தே முன் தோன்றிய மூத்த தமிழ் அப்படி. அவ்வளவு மூத்த தமிழ்னா அது முருகப்பெருமானால் அருளப்பட்ட, முருகப்பெருமானே தமிழாக வந்தார் என்கிறது தான் வரலாறு. இப்ப ஆயிரம் வருஷமா ரெண்டாயிரம் வருஷமா அப்படியெல்லாம் கிடையாது. கலியுகம் நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருஷம். அது முந்தைய துவாபர யுகம் எட்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் வருஷம். திரேதா யுகம் பன்னிரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரம் வருஷம். கிருத யுகம் பதினேழு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் வருஷம். இதுதான் இந்துக்களுடைய வருஷ கணக்கு. இது நீங்க சொல்ற மாதிரி சாமானியர்கள் இப்போ எல்லாம் பேசுற மாதிரி ஆயிரம் வருஷமா ரெண்டாயிரம் வருஷமா அப்படி கிடையாது. இது வருட கணக்கு கிடையாது. வருடத்திற்கு அப்பாற்பட்டு, நம்முடைய கற்பனைக்கு அப்பாற்பட்டு முருக கடவுளே தமிழாக தோன்றினார். இப்போ நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, நான் முருகனெல்லாம் கும்பிட மாட்டேங்க, நான் தான் இந்து கிடையாதுங்க, எங்களுக்கு வேற, ஆமா நாங்க இப்போ மாறிட்டோம். ஏப்பா எத்தனை நாளைக்கு முன்னாடி மாறினீங்க? இப்பதான் ஒரு முந்நூறு வருஷத்துக்கு உள்ளாடி ரெண்டு குரூப்புங்க வந்தாங்க. ஒன்று இஸ்லாமிய குரூப்பு, இன்னொன்று கிறிஸ்தவ குரூப்பு. எதுக்கு? கொள்ளையடிக்கிறதுக்கு, சம்பாதிக்கிறதுக்கு. அவங்களுடைய வழிபட்டு அவங்க பாதையில போய் இவங்க என்ன சொல்றாங்க, இது கிடையாது, நான் இது கிடையாது, நான் அது வேற அப்படின்னு சொல்றாங்க. அவங்க கொஞ்சம் பேர் தான், கொஞ்சம் விழுக்காடு தான் ஐயோ அப்படி சொல்றாங்க. ஆனா நம்ம ஊர் அரசியல்வாதிங்க அவங்க கொஞ்சம் பேருடைய ஓட்டுக்காக, அவங்க கொஞ்சம் பேர் ஓட்டு சேர்ந்து போடுவாங்க, அதுதான் நமக்கு முக்கியம். நிறைய பேர் இந்துக்கள், முருகன் அடிமைகள், முருகனுடைய பக்தர்கள், தமிழர்கள் நமக்கு தேவையில்லை, அந்த கொஞ்சம் பேர் ஓட்டு தான் முக்கியம் அப்படின்னு நினைச்சிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இதை முறியடிக்கிறதுக்காக நாம எல்லாருமே முருகனுடைய பக்தர்கள். யாருடைய வாயில எல்லாம் தமிழ் உலாவுதோ, தமிழ் வருதோ, யாரெல்லாம் தமிழர்களாக இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே முருகனாக இருக்கிறாங்க, முருகனுடைய பக்தர்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத காட்டுறதுக்காக, உணர்த்துறதுக்காகத்தான் மதுரையில ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி முருகன் மாநாடு நம்ம நடத்துறோம். முருகன் தான் தமிழ்னாலே முருகன் தான், தமிழர்னு சொன்னாலே முருகன் தான். அப்போ இந்த முருகன் இருந்தால் மது இருக்காது, போதை இருக்காது, இந்த பெண் கொடுமை இருக்காது, பயங்கரவாதம் இருக்காது, கொலை கொள்ளை இருக்காது, திருடுற புத்தி இருக்காது. இப்போ அரசியல்வாதிகள் தமிழ்நாட்டில் என்னன்னா, அதெல்லாம் முருகன்லாம் கிடையாதுங்க, அதெல்லாம் இந்துவெல்லாம் கிடையாது, நாங்கெல்லாம் மதச்சார்பு இல்லாதவங்க. தமிழை எப்படி மதச்சார்பு இல்லாதவனாக இருக்க முடியும்? அவன் தான் முருகனை வாயில வச்சிருக்கவனாச்சே, முருகனாச்சே அவன். முருகன் தான் தமிழன். ஏன்னா தமிழ் தான், முருகன் தான் தமிழா இருக்கிறது. அவன் நாங்கள் மதச்சார்பு இல்லாதவங்க, நாங்கள் போதையில் இருப்போம், நாங்கள் கொள்ளையடிப்போம், நாங்கள் பெண் கொடுமை செய்வோம், நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நாங்கள் தான் ஆட்சியாளர்கள் அப்படி சொல்கிறாங்க. அதனால இந்த ஆட்சியை அப்புறப்படுத்தணும், மாற்றணும். ஏன்னா முருகனுடைய ஆட்சி தமிழகத்தில் வேணும். ஏன்னா முருகனுடைய இனம்தான் தமிழ் இனம், முருக கடவுள் தான் தமிழா இருக்கிறாரு அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக. நல்ல விஷயம் தானே இது. போதைக்கு எதிராக, வன்முறைக்கு எதிராக, திருட்டுக்கு எதிராக முருகனை நம்ம பற்றுவோம், முருகனை பின்பற்றுவோம். அதற்காக ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி நாம முருகனை வழிபடுவதற்காக முருகன் முருகனுடைய பெயரிலேயே ஒரு மாநாடு நடத்தி அங்கே நாம் சங்கல்பம் மேற்கொள்ள வேண்டும். இந்த தமிழர் ஜாதி முருகனின் ஜாதி நேர்மையாக நீதியோடு நல்லறத்தோடு பல வளங்களையும் பெற்று வளர்ச்சி அடைய வேண்டும் என்கின்ற பிரார்த்தனைக்காகத்தான் மதுரையிலே முருகன் மாநாடு. வணக்கம்.